நண்பர்களே, இன்றைய பதிவாக நாங்கள் ஒரு சைவ வாழ்வு எனும் தலைப்பில் ஒரு பதிவினை இட இருக்கின்றோம். அதற்கு முன்பு புதிதாக இணைந்து கொள்ளும் நண்பர்கள் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், கூடவே மணி பட்டனையும் சேர்த்து அழுத்துங்கள். சைவ வாழ்வு என்பது ஔவை பாட்டி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என கூறுகின்றார். இந்த மானிடராக பிறந்தது நாங்கள் எங்களுடைய பிறவி கடனை தீர்ப்பதற்கு. சைவ சமயத்தில் கூறப்பட்ட வாழ்க்கை முறைகளை நாங்கள் நடந்தாலே எங்களுடைய வாழ்க்கை முறையுடனே எங்களுடைய பிறவி கடன் தீர்ந்துவிடும். சைவ வாழ்வு இரண்டு வகைப்படுகின்றது. அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது. புறம் எனும் கூறும் பொழுது எங்களுடைய உடம்பினையும் வீட்டினையும் மற்றும் சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வைத்திருந்து சுத்தமான உணவு, விதிப்படி பூசை செய்வது புற ஒழுக்கம், அதாவது ஆச்சாரம், புற ஆச்சாரம் ஆகும். அக ஒழுக்கம் என்பது பிறருக்கு தீங்கு நினையாது மனதினிலே இறை பக்தியோடு வாழ்தல், மனதில் நல்ல எண்ணங்களோடும் நல்ல பண்புகளோடும் நல்ல நடத்தைகளோடும் வாழ்தல். அக ஆச்சாரம், புற ஆச்சாரம், அக ஒழுக்கம், புற ஒழுக்கம். இவற்றில் அக ஒழுக்கம் இல்லாத புற ஒழுக்கம் பயனற்றதாகி விடுகின்றது. அக ஒழுக்கமே மிகவும் முக்கியமானது. இதை உணர்த்தும் ஒரு கதையினை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். காட்டுப்பகுதியில் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார் ஒரு மகரிஷி. அவர் தவத்தின் போது கண் திறக்காமல் தினமும் ஒருமுறை கையை நீட்டுவார். கையில் யாராவது எதையாவது வைத்தால் அது என்ன என்று பார்க்காமல் அப்படியே விளங்கி விடுவார். முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நறுக்கிய கனிகள், அப்பம் முதலியவற்றை வைப்பார்கள். இதனால் தங்களுக்கு புண்ணியம் சேரும் என அவர்கள் கருதினார்கள். ஒரு நாள் அந்த நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்த நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார். மன்னன் மகரிஷியை பரிகாசம் செய்யும் நோக்கில் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தில் சிறிது எடுத்து மகரிஷியின் கையில் வைத்தான். மகரிஷியும் அதை வாயில் போட்டு விட்டார். மன்னன் கலகலவென சிரித்தபடியே அங்கிருந்து போய்விட்டான். மறுநாள் மன்னனின் நலம் விரும்பியாக உள்ள வேறு ஒரு முனிவர் அரச சபைக்கு வந்தார். முக்காலமும் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவமிருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் அல்லவா? அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நீ நரகம் சென்றதும் அதை உண்ண வைப்பார்கள். அதற்கு தயாராக இரு என்று கூறி போய்விட்டார். மன்னன் நடுநடுங்கி விட்டான். தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி வருந்தினான். தான தர்மங்கள் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து அங்கேயே தங்கினான்.
அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்தான். தன் நாட்டிலுள்ள இளம் பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களது திருமணத்துக்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பி வைத்தான். இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. அரசனின் இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டிவிட்டனர். மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கில் குடிலுக்கு வரச் சொல்கின்றான், தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகின்றான் என்று திரித்து கூறினர். இப்படியாக பல விமர்சனங்கள் இந்த வண்ணம் இருந்தன. ஒரு நாள் கற்புக்கரசியான பெண்ணொருத்தி பார்வையற்ற தன் கணவருடன் அரசனின் குடில் முன்பாக நின்று யாசகம் கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கின்றாய் என கேட்டான். அரசன் அமைத்திருக்கும் குடில் முன்பு என்று பதிலளித்தாள் அந்த பெண். அதற்கு அவளது கணவன், ஓ, தானம் கொடுப்பதாகச் சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகின்றானே, அவன் வீட்டு முன்பா என்றான். அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள். பின் மெதுவாக தன் கணவனிடம் கூறத் தொடங்கினாள். சுவாமி, என் கற்பின் சக்தியால் முற்காலத்தையும் உணர்ந்து கொள்வேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நரகத்தில் மலையாக குவிந்து இவன் உண்பதற்காக தயாரானது. அவ்விஷயம் மன்னனுக்கு தெரிய வரவே அந்த பாவ மலையை கரைக்கும் பொருட்டு கன்னியர்க்கு தானம் செய்து நற்போதனைகளையும் செய்து வருகிறான். ஆனால் சிலர் மன்னனை பற்றி தவறாக பேசி அவனுக்கு குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவளமாக, அதாவது ஒவ்வொரு கைப்பிடியுமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டுக் கொண்டனர். கடைசி கவளம் மட்டும் பாக்கியிருந்தது. தற்போது மன்னனை பற்றி தவறாக பேசியதன் காரணமாக அந்த கடைசி கவளத்தை தாங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் அடுத்த பிறவியிலும் கூட தாங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினாள். அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனான் அவளது கணவன். தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அவர்களை தவறாக விமர்சித்தால் அவர்கள் செய்த பாவங்களுக்கு பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டி வரும்.